ஸலாத்திஹிம் தாயிமூன். அடிக்கடி நான் சொல்றேன், இந்த ஊர்ல பைத்து ஜக்காத் இருக்குது, சீதேவியல் கஷ்டப்பட்டு ஜக்காத்தை சேர்த்து, ஆனா இன்னும் தொழுகையாளிகளை கூட்டுறதுக்கு அமைப்பொண்டு இல்ல. மைதானத்துக்கு லைட் போடுறதுக்கு பொடியமார் ரெடி, நைட் மேட்ச் நடத்துறண்டா எல்லாம் ரெடி, நல்ல விஷயம் நடத்துங்க நைட் மேட்ச். ஒவ்வொரு யூத் கிளப்புகள் இருக்குது ஊர்ல, ஆனா இன்னும் இந்த ஊர்ல உருவாக்கப்படல. தொழுகையாளிகள் எத்தனை பேர், தொழுகை இல்லாதவங்களை கொண்டு அந்த சஃப்ல நிறுத்துற அமைப்பு இன்னும் உருவாக்கப்படல, இன்னும் உருவாக்கப்படல, எந்த ஊர்லயும் இல்லை. ஜமாத் தொழுகைக்கு கூப்பிடுறதல்ல ஜமாத்துடைய வேலை. ஜமாத்துடைய வேலை அவங்க அல்லாட பாதையில கூட்டிட்டு போறாங்க. தொழுகைக்கென்று இதை கணக்கெடுத்து ஜும்மா பள்ளியில எத்தனை பேர் வாராங்கல்ல, எங்கட ஹக் பள்ளியில எத்தனை பேர் தொழுகை இல்ல, ரவாஹா பள்ளியில எத்தனை பேருக்கு தொழுகை இல்ல, மினன் பள்ளியில எத்தனை பேருக்கு தொழுகை இல்ல, முஜாஹிதீன் பள்ளியில எத்தனை பேருக்கு தொழுகை இல்ல என்றொரு விகிதாசாரத்தை எடுத்து முயற்சி பண்ணும். அப்படி ஒரு அமைப்பை உருவாக்கணும் ஊர்ல. அவங்க ஊருக்காக கஷ்டப்படுறவங்க தொழுகையாளிகளை உருவாக்க. இது சின்ன ஒரு விடயம் அல்ல, சின்ன ஒரு விடயம் அல்ல இது. அடிக்கடி நான் பேசியிருக்கிறேன், இதை சொல்லியிருக்கிறேன். இது பாரிய விடயம். முதல் விடயம் இது. இதுக்கு ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு வீடு வீடாக போய் சந்தித்து தொழுகையுடைய சிறப்புகளை விளங்கப்படுத்தி தொலாட்டி ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அல்லாஹ் தொழுகை சம்பந்தமாக பேசப்பட்ட நரகம் சாதாரண நரகம் அல்ல, விளங்கப்படுத்து. தொழுகைய தொழுதும் மோசடி செய்தால் வயலுள்ளில் முசல்லீன், வயல் என்ற நரகம். ஒரு தொழுகைய இன்னொரு தொழுகையோட சேர்த்து தொழுதால் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, கை என்ற நரகம். அறவே தொழல்ல சகர் என்ற நரகம். மூணு நரகம் இருக்குது தொழுகையாளிகளுக்கு மட்டும், தொழுகை சம்பந்தமாக. சகர் தொழாதவனுக்கு, தொழுதும் மோசடி செஞ்சவன் தொழுகையில வயல்.
ரெண்டு தொழுகைய ஒரு நேரத்துல தொழுதவன், குறைபாடு செய்தவன் கை. எவ்வளவு பாரதூரம் சகோதரர்கள். இது முதல் அம்சம். இது ஒரு ஊருடைய முன்னேற்றத்துக்கு, மனித சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு முதல் அம்சம். இல்லல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன். முதல் அம்சம்.